உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
சீமான் அவர்கள் ஈழத்துக்கு வருகை தருமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டு அவரை அனுப்பி வைக்குமாறு கேட்ட பொழுது அவரை அனுப்பி வைப்பது சம்பந்தமாக சில உதவிகளை செய்யுமாறு நான் கேட்கப்பட்டிருந்தேன். அவை அவ்வாறு இவர்களுக்கு என்று பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற அளவுக்கு அங்கே அவ்வளவு நேரம் அவர்களுக்கு வேற அந்த இராணுவ நடவடிக்கைக்கு கூட எல்லாளன் நடவடிக்கை என்றுதான் பெயரிடப்பட்டிருந்தோம். ஒரு பெயரிடுவார்கள். அது போல இலங்கை அரசாங்கமும் அரச படைகளும் ஒரு பெயரிடும். அதுபோல சீமான் அவர்கள் 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திலேதான் ஈழம் போனார் என்பதை உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சமயங்களில் பல்வேறு விஷயங்களை நேரடியாக கலாய்வு செய்து நம்ம பதிவிட்டு வர்றோம். அந்த வகையிலே நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் தேசிய தலைவர் அவர்களை சந்தித்ததாக ஒரு பேசக்கூடிய அந்த பேச்சுகளில் நிறைய சர்ச்சைகள் இருந்திருக்கிறது. சீமான் அவர்களை தேசிய தலைவரை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு சர்ச்சைகள் முதல்ல இருந்தது. சந்தித்து அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் அப்படிங்கிறது ஒரு எடிட்டிங் செய்யப்பட்ட, ஒரு மார்பிங் செய்யப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படத்தை எடிட்டிங் செய்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். இதன் தொடர்ச்சியாக நியூஸ் 18 தொலைக்காட்சியிலே செய்தி சேனலிலே மிக பிரபலமான ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்பவர் பேசியிருந்தார். அவர் பேசும்பொழுது தேசிய தலைவர் மற்றும் புலிகளுடைய அந்த படைகள் ஈழத்தை பற்றிய ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக சில இயக்குநர்களை மற்றும் தொழில்நுட்ப கலைகளை தமிழ்நாட்டிலிருந்து அழைத்ததாகவும் அந்த வகையிலே அங்கு சென்றபோது அந்த படப்பிடிப்பிற்காக தான் சீமான் அங்கு வந்திருந்தார் என்ற தகவல்களையும் பேசியிருந்தார். அதோடு இந்த தகவல்களில் ஒரு முகாந்திரம் அற்ற தகவல்களாக சிலதையும் வந்து சந்தோஷ் அவர்கள் குறிப்பிட்டார். அதில் சீமான் அவர்கள் தேசிய தலைவர் அவர்களை சந்தித்தது அப்படிங்கிறது மிக குறைவான நிமிடங்கள், அந்த புகைப்படம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது, எடிட்டிங் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதே போல் சீமான் அவர்களுடைய அந்த சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு திரைப்பட நிமித்தமாக மட்டுமே இருந்திருக்கு அப்படிங்கிறது சந்தோஷுடைய கருத்தாக இருக்கிறது. பல்வேறு அமைப்புகளும் சில ஈழத்தை சேர்ந்த தனிநபர்களுமே வந்து இதை மறுத்திருக்கிறார்கள். சீமான் அங்கு வந்திருப்பதும் இலங்கை சென்றிருப்பதும் ஈழத்திற்கு சென்றிருப்பதும் இதெல்லாம் வந்து உண்மைதான், தேசிய தலைவரை சந்தித்தது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர்கள் பதிவிட்டு வர்றாங்க. அதை தாண்டி அவர்களுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, சீமான் அவர்கள் ஈழத்திற்கு வந்தாரா, இலங்கையில் இருந்திருக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பதை விட ஈழத்தில் என்ன நடந்தது, அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த வழியை திரைப்படமாக எடுக்க வந்த இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அதை இங்கு தமிழ்நாட்டிலே கடத்தாமல் சீமான் வந்தாரா போனாரா, அந்த தேசிய தலைவரை சந்தித்த அந்த நிமிடங்கள் உண்மையா, அந்த புகைப்படம் உண்மையா என்ற கருத்தையே பேசி மடைமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை, அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஈழத்தமிழர்கள் பலர் பேரும் முன்வைக்கிறாங்க. இந்த நிலைமையில ஒளிப்பதிவாளர் santhosh news18 தொலைக்காட்சியிலே குறிப்பிட்ட MP Sivajilingam அவர்களை பெயரை வந்து குறிப்பிட்டிருந்தார். MP Sivajilingam அவர்கள் இலங்கையுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய MK Sivajilingam அவர்கள் சீமானை அங்கு வரவழைத்ததாகட்டும், தொழில்நுட்ப கலைகள் தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்திற்கு சென்ற தொழில்நுட்ப கலைகளை வரவேற்று அவர்களை அந்த அமைப்பினருக்கு அறிமுகம் செய்து வைத்தது உள்ளிட்ட பல்வேறு பயணங்களிலே தொடர்ச்சியாக உடனிருந்திருக்கிறார். அவருடைய பெயரை சந்தோஷ் முன்மொழிந்திருக்கிறார். இந்த வகையிலே நாம் திரு MK Sivajilingam அவர்களிடம் நேரடியாக எக்ஸ்க்ளூசிவாக TNMedia Times சார்பிலே நிகழ்த்திய நேர்காணல் பதிவையும் நாம் இப்போ இங்கே பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே நாம் சிவாஜிலிங்கம் அவர்களிடம் நிறைய உரையாடி இருக்கிறோம். அதிலே மிக முக்கியமாக எப்படியாப்பட்ட ஒரு தொடர்பு இந்த தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய திரைப்படத்துறை சார்ந்த மற்றும் அரசியல் சார்ந்த பல்வேறு உணர்வு சார்ந்த நபர்களை அங்கே ஈழத்திற்கு வரும்பொழுது அவர் எவ்வாறு அவர்களை ரிசீவ் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படை தகவல்களை, அவர் எந்த பயணத்தில் இருந்திருக்கிறார் என்கிற ஒரு அடிப்படை தகவல்களை முதலாவதாக அவர் பகிர்ந்து கொள்வார் நம்முடைய.
சீமான் அவர்கள் ஈழத்துக்கு வருகை தருமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டு அவரை அனுப்பி வைக்குமாறு கேட்ட பொழுது அவரை அனுப்பி வைப்பது சம்பந்தமாக சில உதவிகளை செய்யுமாறு நான் கேட்கப்பட்டிருந்தேன்.
தொடர்ந்து சிவாஜிலிங்கம் அவர்களிடம் நாம் இன்னொரு மிக முக்கியமான கேள்வி வைத்திருந்தோம். சீமான் எப்போது அங்கு வந்திருந்தார், அவர் வருவதற்கு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா, தேசிய தலைவருடைய தரப்பிலிருந்து அமைப்புகள் தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டதா, சிவாஜிலிங்கம் எப்படி இதற்குள் வருகிறார், எப்படி இவர்களை சீமான் அவர்களை அங்கே அழைத்து செல்கிறார்கள், இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றின ஒரு கிளியர் பிக்சரை சிவாஜிலிங்கம் அவர்கள் தன்னுடைய தரப்பிலிருந்து நமக்கு தருகிறார்.
அந்த அடிப்படையிலே தான் நான் அவருக்கு கூறியிருந்தேன், எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டின் விமான நிலையம் இருந்து புறப்பட வேண்டாம். அது என்னுடைய முதலாவது கோரிக்கை. இதே போல வேறு பல ஆலோசனைகளை அவருக்கு வழங்கியிருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர் பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து தான் புறப்பட்டு சென்றார். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் அங்கே இலங்கையினுடைய சுதந்திர தினம். அந்த நேரத்திலே கெடுபிடி அதிகமாக இருக்கும் என்று சொன்ன பொழுது கூட சொன்னார், இல்லை அந்த தேதி தான் என்ன மாதிரி சொல்கிறார்கள் ஐயா. சரி அப்படின்னா அதுலேயும் காரணங்கள் இருக்கு, நீங்க போயிட்டு வாருங்க. இவ்வாறு சென்றவர்கள் இவ்வாறான பல விடயங்களை அதன் பின்னர் ஈழத்துக்கு சென்று விட்டு திரும்பி வந்த பின்னர் கூட அவசரமாக என்னை சந்திக்குமாறு கேட்டு நான் அவருக்கு எவ்வாறு விசாரணைகள் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன, எவ்வாறு அதை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனைகளை கூட நான் வழங்கியிருந்தேன். ஆகவே திரு சீமான் ஈழத்துக்கு சென்று 2008 பிப்ரவரி மாதத்திலே அவர் திரும்பி வந்ததை,
அதே போன்று அங்கே ஈழத்திலே தொடர்ச்சியாக போர்ச்சூழல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு போர்ச்சூழலில் அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஒரு அமைப்பு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பு தொடர்ச்சியாக தங்களுடைய இனம், நிலம் இது ரெண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும், இது ரெண்டும் மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு லட்சிய வேட்கையோட நீண்ட வருடங்களாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டம் ஆயுத வடிவத்தில் இருந்த ஒரு போராட்டமாக இருந்திருக்கிறது. அதற்காக தினந்தோறும் ஆயுத கிடங்கு, ஆயுத பயிற்சி இது போன்ற ஒரு செயல்பாடுகளில் அந்த அமைப்பினர் ஈடுபடும் போது இன்னொரு புறம் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வாயிலாக இந்த கருத்துக்களை, இந்த துயர்மிகு வலிமிகு இந்த துக்கங்களை கொண்டு சென்று உலக மக்கள் அறிய செய்வதற்கான ஒரு வேட்கையும் அவர்களிடம் இருந்திருக்கிறது. அதன் நிமித்தமாகவே தமிழ்நாட்டிலிருந்து அழைக்கப்பட்ட இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை வைத்து இந்த திரைப்படம் ஆக்கம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட வேண்டும், இது நடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருந்திருக்கிறாங்க. இதற்காக நாம் விசாரிக்கும் பொழுது பல்வேறு இங்கிருந்து வரவழைக்கப்பட்ட கலைஞர்கள் அங்கே இருக்கிற பொட்டமன் அவர்கள் வழியாக டாங் வியூ அப்படிங்கிற ஒரு ஹோட்டலிலே தங்க வைக்கப்பட்டு பல்வேறு நிகழ்வுகளை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதன் நிமித்தமாகவே இந்த சந்திப்புகள் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதே போல் துப்பாக்கி பயிற்சி அப்படிங்கிறது அங்கே எந்த அளவுக்கு கொடுக்கப்படும், இங்கிருந்து போகிறவர்களுக்கு, குறிப்பாக சீமான் அவர்களுக்கு துப்பாக்கி பயிற்சியில் கொடுக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிற தம்முடைய ஆர்வத்தையுமே தம்முடைய கருத்தையுமே சிவாஜிலிங்கம் அவர்கள் முன்வைக்கிறார்.
பயிற்சி என்று அவர்களுக்கு வாரக்கணக்கில் பயிற்சி கொடுக்க முடியாது. ஒன்று ரெண்டு தடவைகள் துப்பாக்கிகளை சுட்டு பாருங்கள் என்று சொல்வதை இவர்கள் அது பயிற்சி என்று இருக்கிறார்களா இல்லையாங்கிறது தெரியாது. ஆகவே அவ்வாறு இவர்களுக்கு என்று பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற அளவுக்கு அங்கே அவ்வளவு நேரம் அவர்களுக்கு வேற எந்தவித வேலை வெட்டியும் இல்லாமல் இருப்பது போன்ற நிலைமை இல்லை. ஆகவே இவர்களுக்கு இவ்வாறு சுடலாம், இந்த துப்பாக்கியை ஒரு தடவைகள் இந்த ரக துப்பாக்கி என்பதை சொல்லி அதை இவர்களுக்கு இயக்கி காட்டி அல்லது இவர்களுக்கு முன்னால் அதை செய்து ஒரு தடவை நாங்கள் செய்து காட்டி அது மாதிரி இவர்களும் செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கப்பட்டிருக்குமே ஒழிய அதை இவர்கள் பயிற்சி என்று எடுத்துக்கிறார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியும்.
இதே போன்று நாம் ஒரு விஷயம் உறுதியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தது உண்மை, ஈழத்திற்கு சென்றது உண்மை, தேசிய தலைவரிடம் இருந்தது, அவரை சந்தித்து அவரிடம் பேசிக் கொண்டிருந்தது உண்மை என்கிற பல தகவல்கள் நமக்கு தெரிய வருது. அதே போன்று அங்கு நடந்த இந்த புகைப்படம் எடுத்தது இது தொடர்பான விஷயங்களை குறித்து நாம் கேட்கும் பொழுது இதை பெரிதாக ஒரு சர்ச்சையாக்காமல் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தது உண்மை என்றால் புகைப்படம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக எடுக்கப்பட்டிருக்கும். அதை எடிட்டிங் மார்பிங் என்று சொல்வதை காட்டிலும் அங்கு ஆக்கப்பூர்வமாக என்ன நடந்தது, தேசிய தலைவரும் அவரும் என்ன உரையாடினார்கள், அந்த உரையாடல் நிமித்தமாக சீமான் 2009க்கு பிறகு தமிழ்நாட்டிலே களமாடுகிறாரா, அந்த கோரிக்கைகளை அங்கு பேசப்பட்ட அந்த ஈழத்தை சார்ந்த ஈழ மக்களினுடைய அந்த வழியை இங்கே தம்முடைய அரசியலில் கடத்துகிறாரா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே முன் வச்சிருக்கிற சிவாஜிலிங்கம் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இயக்குநர்களும் பல்வேறு தமிழிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பல்வேறு நபர்களை குறித்தும் மிக எக்ஸ்க்ளூசிவான சில தகவல்களையும் நம்மிடையே பகிர்ந்திருக்கிறார். மிக முக்கியமாக அந்த எல்லாளன் அப்படிங்கிற அந்த திரைப்படம் சார்ந்து பேசும் பொழுது எல்லாளன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக தான் சந்தோஷ், ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து தம்முடைய பணியை செய்ததாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார் இந்த நியூஸ் 18 செய்தி சேனலில். அப்போ இந்த எல்லாளன் திரைப்படம் அப்படிங்கிறது எதை அடிப்படையாக வைத்து உருவாகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அனுராதபுரம் விமான நிலைய தாக்குதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்விலிருந்து அடிப்படையாக இந்த திரைப்படம் உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தை உருவாக்குவதற்கு அப்படிங்கிறது ஈழ மக்களுடைய மிக முக்கியமாக, குறிப்பாக அமைப்பினருடைய மிக முக்கியமான ஒரு கனவாக இருக்கிறது. அது கனவு என்பது அது ஏதோ ஒரு ஆரோக்கியமான ஒரு கனவு அல்ல, அது வந்து அவருடைய வலிமிகு துயர்மிகு வாழ்வை உலகம் அறிய செய்யக்கூடிய ஒரு வேட்கையாக இருந்திருக்கிறது. ஸோ அதை செய்வதற்கு தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்கள் சில கலைஞர்களை அழைத்திருக்கிறார்கள், அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதன் நிமித்தமாகவே அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அப்படி இந்த திரைப்படம் எடுப்பதற்கு உருவாகும் பொழுது நிகழ்ந்ததுதான் இந்த சந்திப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு புறம் இந்த சந்திப்பின் நிமித்தமாக அங்கு இடம்பெற்ற அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் ஆகட்டும், இன்னும் ஏனைய கலைஞர்களாகட்டும், இவர்கள் தான் இப்போது இதை பற்றி பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நம்ம ஆங்கங்கே செய்திகளில் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு படப்பிடிப்பு தருணத்திலே சீமான் அவர்கள் அங்கே வந்து புலிகளுடன் அமர்ந்து அவருடன் உணவு உபசரிப்பு எல்லாமே அவருக்கு நடந்திருக்கிறது. தேசிய தலைவரை சந்திப்பது அப்படிங்கிறது எப்போது வேணுமானாலும் நிகழலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் எல்லாம் சந்தித்தோம் அப்படின்னு சந்தோஷ் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று அங்கு உணவு உபசரிப்பு அப்படிங்கிறத பற்றி சந்தோஷ் மற்றும் தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் குறிப்பிடும் பொழுது அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செய்வதற்கு ஆமைக்கறி அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் வந்து அதை சீமான் மிகைப்படுத்தி சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தாக இருக்குது. ஈழத்தமிழர்கள் மற்றும் ஈழத்தில் இருக்கக்கூடிய நிருபர்கள் அவர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், சீமான் சந்தித்தது அவர் தேசிய தலைவருடைய அந்த சினிமா எடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்தாலும் கூட தேசிய தலைவருடைய கொள்கைகளை உள்வாங்கியது, இவையெல்லாம் உண்மை. அவர் எங்களுக்காக பேசுகிறார், உரக்க பேசுகிறார். அப்படிங்கும் பொழுது அதை 2009க்கு பிறகு அவர் பிரதிபலிக்கிறாரா என்பதை மட்டுமே நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே அவர் ஒரு மாற்ற முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறார். ஸோ அதை விடுத்து வேறு விஷயங்களை பேசுவது அப்படிங்கிறது எங்களுடைய அரசியலுக்கு எந்த விதத்திலையும் பயன்படாது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. அந்த அடிப்படையில் சிவாஜிலிங்கம் நிறைவாக நம்முடைய பகிரும் பொழுது எல்லாளன் திரைப்படம் குறித்தும் அதனுடைய பின்னணி, அதனுடைய உருவாக்க பின்னணி குறித்தும் பகிர்கிறார்.
அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டுதான் ஆட்சி இருக்கின்றார். ஆகவே அந்த இராணுவ நடவடிக்கைக்கு கூட எல்லாளன் நடவடிக்கை என்றுதான் பெயரிடப்பட்டிருந்தோம். ஒரு பெயரிடுவார்கள். அது போல இலங்கை அரசாங்கமும் அரச படைகளும் ஒரு பெயரிடும். அதுபோல எல்லாளன் ஒப்பந்த ஒரு நிகழ்ச்சி என்ற ஆகவே அதை அவர்கள் ஒரு படை திரைப்படமாக எடுப்பதை பற்றி பேசியிருக்கலாம். அதிலே போன அந்த அவ்வளவு பேரும் தங்களுடைய தற்கொலை படையாளிகளா அவ்வளவு பேருடைய உடலங்களும் மீட்கப்பட்டு நிர்வாணமாக மிக அலங்கோலமாக அவர்கள் கொண்டு வந்து காட்சிப்படுத்தி பல விடயங்களை எல்லாம் செய்தார்கள். ஆகவே எல்லாளன் புகைப்படம் சம்பந்தமாகவும் நடைபெற்றிருக்கலாம். ஏனென்றால் இவர் போவதற்கு முன்ன அந்த எல்லா அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அது 2007 நடைபெற்றது. திரு சீமான் சென்று வந்து 2008. ஆகவே அந்த அந்த அது சம்பந்தமான பேரில் புகைப்படம் தயாரிப்பது இந்த படத்தை தயாரிப்பதற்கான முயற்சிகளிலும் இவர்கள் ஈடுபட்டிருக்க கூடும். பலர் வந்து அங்கே சென்றிருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும். பாரதராஜா மாத்திரமல்ல, மணிவண்ணன் பலர் அங்கே வந்து சென்றிருக்கிறார்கள். பலர் வாரக்கணக்கிலே மாதக்கணக்கிலே கூட தங்கி இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு விடயங்களை கையாளும். அவர் நான் சொல்லக்கூடிய.
நிறைவாக நாம் பார்த்திருப்போம். தொடர்ந்து நம்ம சமீபத்தில் நவீன ராவணன் பொன்சுதா அவர்கள், நவீன ராவணன் சேனை அமைப்பிலிருந்து பொன்சுதா அவர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தாரா இல்லையா அப்படிங்கிறதையும், தேசிய தலைவர் உயிருடன் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையுமே தமிழ்நாட்டிலிருந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. தேசிய தலைவரை சீமான் சந்தித்தது உண்மையா இல்லையா அப்படிங்கிற அந்த ஆய்வுக்கு போகக்கூடிய இவர்கள், குறிப்பாக ஒளிப்பதிவாளர் சந்தோஷ், இவர் ஒரு மிக முக்கியமாக இந்த எல்லாளன் அப்படிங்கிற ஈழ மக்களுடைய வலிமிகு அந்த வாழ்க்கை திரைப்படத்தை உருவாக்குவதற்கு அந்த படப்பேழையை, அதாவது அந்த இப்போ நம்ம சிடின்னு சொல்கிறோம் இல்லையா, இல்லை ஹார்ட் டிரைவில் நம்ம வைக்கக்கூடிய அந்த ஃபுட்டேஜ் ஆகட்டும், அது போன்ற அந்த அசட்ஸை, அந்த படப்பேழையை தருவதற்கு அவர்கள் வலிமிகுந்த ஒரு துயர் மிகுந்த பொருளாதாரத்திலிருந்து நலிவடைந்த ஒரு சூழலில் இருக்கும் பொழுது கூட அந்த பணத்தை டிமாண்ட் பண்ணிட்டு தான் இந்த படப்பேழையை ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக சொன்னவர் தான் இந்த சந்தோஷ். இவரே அந்த எந்தவித உணர்வுமற்று ஒரு அழைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேரில் எந்த ஒரு உணர்வும் அற்று இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். அப்படி எடுத்த அந்த திரைப்படத்தை பேரம் பேசி பணத்திற்காக அந்த பணத்தை கொடுக்கும் வரையில் இதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார். இவர் ஒரு உணர்வாளரா அல்லது தேசிய தலைவரை குறைந்த நேரம் சந்திக்கிறதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அவரை சந்தித்த பிறகு அந்த விஷயங்களை 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலை, ஈழத்தமிழினம் படுகொலைக்கு பிறகு அதை இங்கே தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அரசியலாக முன்னிறுத்தி அந்த அரசியலை மேலெழும்பச் செய்கிற சீமான் அவர்கள் பற்றி யோசிப்பதா என்றால், நிச்சயமாக நாங்கள் சீமான் இங்கே வந்து தேசிய தலைவரை சந்திக்கிறாரோ இல்லையோ, அந்த புகைப்படம் எடிட்டிங்கே இல்லையோ, எது எப்படி இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய அரசியலுக்கு குரல் கொடுப்பவர்களையே நாங்கள் வழிமொழிகிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் பொன்சுதா அவர்கள் நீண்ட நெடிய கருத்தையும் வந்து பதிவிட்டிருந்தார். அது குறித்த அந்த காணொலிகளை நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தொடர்ச்சியாக நாம் இந்த விஷயங்களை அடுத்தடுத்த நிலைகளிலே முன்னெடுத்து அதன் அடுத்தடுத்த தகவல்களை நம்ம கொடுப்போம். இணைந்திருங்கள்.
தமிழ் தேசியமா அல்லது போலி திராவிட மாயான்ற இந்த போர்ல தமிழ் தேசியத்துல இருந்து வில போயிருக்கக்கூடிய கருப்பாடுகளை சில எலும்பு துண்டுகளை வீசி எறிஞ்சு இழுத்து கொண்டு வந்து மீடியாவில காட்டி தமிழ் தேசியம் வந்து வெல்ற வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. நியூஸ் 18, சேனல் 18 இது எப்படி என்று சொன்னா அன்றைக்கு ஒரு முழுக்க முழுக்க திராவிட கொத்தடிமை ஊடகமாகவே மாறி பரப்புரை, அதாவது ஒரு போலி பரப்புரைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். சீமான் அவர்கள் மீது சுமத்த போற பழிகள் எல்லாம் என்னன்னு சொன்னா, அவர் ஈழத்துக்கு வந்தாரா வர இல்லையா, போட்டோ எடுத்தாரா எடுக்க இல்லையா, தந்திச்சாரா சந்திக்க இல்லையா, திராவிட பிம்பம் பெரியாருடைய மண்டை வந்து உடைஞ்சு அப்படியே சிதறுது. சீமான் அவர்கள் உண்மையானவரா பொய்யானவரா? அவர் பொய்யா இருந்தா உங்களுக்கு என்னடாப்பா? அவர் உண்மையோ பொய்யோன்றதை யோசிக்க வேண்டியாக்கள் தமிழ் தேசியத்தில் அவருடன் நிற்கிற நாங்கள். திராவிட தேசியர்களாகிய திராவிடிய போலி தேசியர்களாகிய உங்களுக்கு என்ன வந்தது? இப்ப இன்றைக்கு இந்த சந்தோஷம் 16 வருஷத்துக்கு பிறகு இழுத்து பிடிச்சு கொண்டு வந்த நியூஸ் 18 என்றைக்காவது ஒரு நாள் இதே சந்தோஷ் தான் இந்த இறுதி போர் நடந்து கொண்டிருக்கக்குள்ள அங்கே இலங்கை எங்களை தமிழ் பகுதிக்கும் இந்தியால தமிழகத்துக்கும் இடையில ஒரு கம்யூனிகேட்டரா இருந்தவர். அப்ப இருந்தவர் இன்றைக்குள்ள அவர்கிட்ட ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கு. அங்க நடந்த இனப்படுகொலை பற்றிய தகவல்கள் இருக்கு, சரணடைய போன புலிகளை பற்றிய தகவல்கள் இருக்கு, அவர்கள் கொல்லப்பட்டதை பற்றிய தகவல்கள் இருக்கு. இந்த தகவல்களை எல்லாம் இந்த சேனல் 18 என்கின்ற இந்த லங்கா போத் இல்லைன்னு சொன்னால் அடுத்தது கலைஞர் டிவி இல்லாட்டி சன் டிவி ஏதாவது வெளியிட்டீங்களா இதுவரைக்கும்? உங்களுக்கு நான் வெளிப்படையா சொல்றதா இருந்தா திராவிட தேசியர்களுக்கு கொண்ட மட்டும் சொல்றேன், நீங்கள் அம்மனமாய் கொண்டு வாரீர்கள். 2009க்கு பிறகு நீங்கள் திருவாளர் சந்தோஷ் அவர்களே, நீங்கள் எங்கட மக்களுக்காக எங்கட இனத்துக்காக, அதாவது தமிழ் தேசிய இனத்துக்காக நீங்கள் செய்தது என்ன? திராவிட மண்டாலே உருட்டுத்தான் புரட்டுத்தான் என்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த எல்லாளன் படத்தை எடுத்து அந்த பெட்டகத்தை வச்சுக்கொண்டு அந்த ஒளிப்பேழைய வச்சுக்கொண்டு காசு தந்தா தான் தருவன் என்று சொல்லி நின்ற ஒரு கயவன் நீ. திரு சந்தோஷ் அவர்களே, நீங்கள் ஒரு கயவன். இவ்வளவு கேவலமான மனிதர் நீங்கள். நீங்கள் இன்றைக்கு போய் சேனல் 18ல போயிருந்து நீங்கள் ஆவணத்தை காட்ட போறீங்களா?